இன்று உங்களுடைய அஸ்திபாரங்களில் ஏற்படுகிற மாற்றம் எதற்கான மாற்றம் என்றால் தேசங்களை உங்கள் கையில் கொடுப்பதற்கான மாற்றம் அது. உங்களுடைய இயற்கையின் நியதிகளுக்கு எதிரானதுதான் கர்த்தருடைய வார்த்தை. உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். அவர்கள் ஆபத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே என்ன செய்வார்கள்? என்ன செய்வார்கள்? என்ன சொல்லுங்க, இதெல்லாம் இருக்கீங்களா? பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள். பஞ்சத்துல எப்படி நம்ம திருப்தி அடைகிறது? பஞ்சகாலம் என்பது உங்க லைஃப்ல திருப்தி அடைய முடியாத ஒரு சீசன் அது. ஆனா நான் சொல்றேன், கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, உங்களுடைய இயற்கையின் நியதிகளுக்கு எதிரானதுதான் கர்த்தருடைய வார்த்தை. இயற்கைக்கு அப்பாற்பட்டதுதான் என்னது. இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு நம்ம ஏதோ ஒரு சில அற்புதங்களை பார்த்துட்டு இது கர்த்தருடைய வல்லமைன்னு சொல்றான். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்மளுடைய தேவன் எங்க இந்த ஒரு இடத்துல எனக்கு ஒரு அற்புதம் தேவை, எனக்கு இந்த விஷயம் மாறணும்ட்டு ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, உங்களுடைய அஸ்திபாரங்களையே ஆண்டவர் மாற்றுகிறவராய் உங்கள் அஸ்திபாரங்களில் ஆண்டவர் கிரியை செய்து கொண்டிருப்பது பாரங்களில் மாற்றங்களை ஏற்படுத்துறார். ஏன்னா மிகப்பெரிய உயர்வான கட்டிடங்களை அஸ்திபாரங்களை மாற்றி அமைக்கிற பொழுதுதான் என்ன செய்ய முடியும், உங்களால உருவாக்க முடியும். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த இந்த இப்படிப்பட்ட என்ன சொல்றது, இப்படிப்பட்ட ஆஹ் ஆஹ் பஞ்ச காலங்கள் எதை குறித்து காட்டுது அப்படின்னா, இந்த மாதிரி பஞ்ச காலத்துல வந்து நம்ம வந்து லைஃப்ல வந்து ஆஹ் உயிர் வாழ்றதுன்றது வந்து இலகுவான ஒரு விஷயமா என்ன செய்யாது, இருக்காது. ஆனா நம்ம நல்லா புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் எப்படிப்பட்டவர்னா, உலகத்துல இருக்கிற மக்கள் உயிர் வாழ்றதுக்கே கஷ்டப்படுகிற ஒரு சமயத்தில் கர்த்தர் உங்களை என்ன செய்வார்னா செழிப்படைய செய்கிறது அவர். நீங்க நீங்க இந்த ரகசியத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஒரு பஞ்சம் வந்துருச்சு, இக்கட்டு வந்துருச்சு, ஐயோ வாங்க ஓடுவோம், இங்க இருந்து ஓடுவோன்ற முயற்சியில தான் நிறைய பேர் என்ன செய்யறோம், காணப்படுறோம். ஆனா கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுது அப்படின்னா, கர்த்தருடைய வார்த்தை எப்படிப்பட்டது அப்படின்னா, நீங்க வந்து என்ன செய்ய மாட்டீங்கன்னா, எப்படியாச்சும் இந்த காலத்துல உயிர் வாழ்ந்துடலாம் அப்படின்றத மட்டும் நீங்க நினைக்கிறீங்க. ஆனா கர்த்தருடைய திட்டம், கர்த்தருடைய செயற்திட்டம் எப்படிப்பட்டது என்றால், பஞ்சத்திலும் செழிக்க செய்கிறது தான் அவருடைய திட்டமாய் காணப்படுகிறது. ஆகவே நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவனுடைய திட்டமே நீங்கள் செழிப்படைய வேண்டும், நீங்க வந்து பலுகி பெருக வேண்டும், நீங்கள் வெற்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும், நீங்க வந்து முன்னோக்கி நகருகிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்பதுதான் இந்த பஞ்சத்தின் அறிகுறியாக காணப்படுகிறது. நீங்க தீவிரமாய் வளருகிறவர்களாய் காணப்படுவது மிகவும் அவசியம்.
நீங்க செய்கிற எல்லாமே உங்களுடைய கையின் பலங்கள் எல்லாமே விருத்தி அடைந்து கொண்டே பெருகி கொண்டே காணப்படுகிறது இயேசுவின் நாமத்தினால. ஆகவே இன்னைக்கு நீங்க வந்து நீங்க என்ன அப்படின்னா திங்க் பியாண்ட். இந்த ஒரு சூழ்நிலையை இப்ப இருக்கிற குறைவுகளை கொண்டு நீங்க வந்து பயந்து போயிடாதீங்க. இது உங்கள் உயர்வுக்கான அறிகுறி. இது உங்க உயர்வுக்கான அறிகுறியாய் காணப்படுகிறது. ஆமென். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட அவர் வேதனையை கூட்டார். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அதே இந்த இதுக்கு நல்ல ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, சும்மா ஈசாக்கு வந்து ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல அவன் சும்மா என்ன செய்யலைன்னா, அந்த பஞ்சத்துல உயிர் வாழ்வதற்கு தேவையான காரியத்தை மட்டும் ஆண்டவர் என்ன செய்யல, கொடுக்கல. அந்த பஞ்சத்துல அவன் ஆண்டவர் எப்படி செய்யறாருன்றதை பாருங்க. ஆஹ் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடக்கம் ஆறாம் வசனம் வரைக்கும் இப்படியாக என்ன செய்கிறது. ஆபிரகாம் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் பஞ்சம் தேசத்திலே உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தியருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கு இடத்தில் கோராகுக்கு போனான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல், என்னது, நீ எகிப்துக்கு போகாமல். இன்னைக்கு வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்களேன், பஞ்சம் ஏற்பட்ட வரைக்கும் நம்ம என்ன செய்வோம்னா, இருக்க இடத்த விட்டு நிறைய பேர் நேரம் நம்ம என்ன செய்வோம்னா எங்கேயாச்சும் வெளிநாட்டுக்கு ஓடிடலாம். இப்போ ஓடினாதான் கர்த்தர் என்ன செய்வார், போறதுக்கு முயற்சி எடுப்போம். இல்லை இப்போ நம்ம செய்யறதை விட்டுட்டு வேற ஒரு விஷயம் செய்யலாம், இருக்க இதை விட்டுட்டு வேற ஒரு தொழில் நம்ம என்ன செய்யலாம், பண்ணலாம். இன்னைக்கு நீங்க வந்து நிறைய பேரை நீங்க வந்து என்ன செய்யலாம், இல்லை நீங்க இருக்க இடத்த விட்டு போகக்கூடாதுன்னு இல்லை, ஆனா நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பஞ்சம் எதற்கானது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியேறு. இவன் போற வழியில ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இங்க போகாத இன்னொரு இடத்துக்கு போன்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்றார், குடியேறும்படி ஆண்டவர் என்ன செய்கிறார், அழைக்கிறார். இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து. ஆண்டவர் என்ன செய்வாரா, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உனக்கும் உன் சந்ததிக்கும் என்ன தருவாரா அவரு, இந்த தேசங்கள் யாவையும் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, தேசத்தை உங்க கையில் கொடுக்கக்கூடிய அளவுக்கு, தேசங்களை உங்க கைகளில் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் வல்லமை நிறைந்தவர். இன்று உங்களுடைய அஸ்திபாரங்களில் ஏற்படுகிற மாற்றம் எதற்கான மாற்றம் என்றால் தேசங்களை உங்கள் கையில் கொடுப்பதற்கான மாற்றம் அது. நாம தான் ஏதோ சின்ன உயிர் வாழ்றதுக்கு தேவையானவைகளை மட்டும் பார்க்கிறோம். ஆண்டவர் உங்களை எங்க நடத்துறார் அப்படின்னா தேசங்களை உங்கள் கைகளில் கொண்டு வந்து தருகிறவராய் காணப்படுகிறார்.